ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயுமே தேங்காய் வாங்குவோம் இல்லையா? தேங்காயை உடச்சி தேங்காயை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தேங்காய் சரட்டையை வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். இனி வந்து அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இந்த தேங்காய் சரட்டையில் வந்து நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி வீட்டில் ஊதுபத்தி எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, வீடு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் கொசு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுவோம். இந்த ஊதுபத்தியை வந்து சொருகி வைக்கிறதுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து சில பேர் வீட்டில் வச்சுருப்போம். அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து இல்லை அப்படின்னா நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் ஃபுல்லாக மண் நிரப்பி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து ஐஸ்கிரீம் டப்பா அல்லது தயிர் டப்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மண்ணில் வந்து நம்ம ஊதுபத்தியை சொருகி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஊதுபத்தியில் இருக்கிற ஆசஸ் எல்லாமே இந்த மண்ணில் தான் வந்து விழும். உங்கள் வீட்டில் ஊதுபத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி ஊதுபத்தி வைக்கும்போது அந்த மண்ணோடு சேர்த்து நம்ம வந்து கொட்டிட்டு நம்ம வேறு மண் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, குப்பையில் தூக்கி போடுற இந்த தேங்காய் சரட்டையை வந்து நம்ம வந்து ஸ்டாண்ட் மாதிரி பயன்படுத்தலாம். இந்த தேங்காய் சரட்டையில் வந்து அடியில் வந்து ஒரு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டையாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சரட்டையை நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாக்கு மேலே வச்சுட்டு இந்த சரட்டையோட அடியில் வந்து நம்ம வந்து ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அது வழியாக நம்ம இந்த மாதிரி ஊதுபத்தியை சொருகி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது அந்த ஊதுபத்தியில் இருக்கிற ஆசஸ் எல்லாமே இந்த சரட்டையில் தான் கலெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து டெய்லி ஊதுபத்தி ஏற்றுறீங்க அப்படின்னா இந்த ஆசஸை மட்டும் நீங்கள் வந்து தூக்கி போட்டுட்டு நீங்கள் அகெயின் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊதுபத்தியை ஏற்றி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கழுவணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு தான் கழுவுவோம். அப்போ தான் அதில் இருக்கிற மண் எல்லாமே வரும். அந்த மாதிரி நம்ம ஜல்லடையில் போட்டு கழுவும் போது பார்த்திங்கன்னா நிறைய மண் வந்து அந்த ஜல்லடையிலேயே ஒட்டிக்கிட்டு வராது. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். சரியாக மண்ணும் வந்து க்ளீன் ஆன மாதிரி இருக்காது. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொட்டாங்குச்சி, அதில் அடியில் வந்து ஒரு ஓட்டை இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க.
இதில் வந்து கருவேப்பிலையாக இருக்கட்டும், புதினாவாக இருக்கட்டும், அல்லது மல்லி இலையாக இருக்கட்டும், அது வந்து நீங்கள் சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மண் எல்லாமே கீழே இருக்கிற ஓட்டை வழியாக வெளியே வந்துடும். நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரசமாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், நீங்கள் வந்து மல்லி இலை கருவேப்பிலெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு கிச்சன் டைல்ஸில் இந்த மாதிரி நிறைய எண்ணெய் பிசுக்கு அல்லது நிறைய கறை இருக்குது அப்படின்னா தூக்கி போடுற ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி ஈஸியாக கையே வலிக்காமல் சுலபமாக க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கு மேலே இருக்கும் பாருங்கள் தேங்காய் குடுமி, இதுதான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ கறை இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இந்த தேங்காய் குடுமிக்கு மேலே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த குடுமிக்கு மேலே நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம வந்து டைல்ஸை க்ளீன் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அந்த கறை எல்லாமே நீங்கி வருதுன்னு. எவ்வளோ கறை இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக அந்த கறை எல்லாமே நீங்கி வந்துடும். கையே வலிக்காமல் நம்ம சுலபமாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த தேங்காய் குடுமி வந்து நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கும், நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுக்கும். இனி இந்த மாதிரி தேங்காய் குடுமியை நீங்கள் வந்து தூக்கி போடாமல் அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் பிசுக்கு இருக்கட்டும் அல்லது ஏதாவது கறை இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி இந்த டைல்ஸில் வந்து க்ளீன் பண்ணதுனால கடைசியாக நீங்கள் இந்த தேங்காய் குடுமியை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒருக்கா நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் நம்மளோட டைல்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. எல்லா கரையுமே போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து அடியில் வந்து ஒரு ஓட்டை போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அடியில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் எண்ணெய் பாட்டிலில் எண்ணெய்லாம் கொட்டி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஃபன்னல் யூஸ் பண்ணி கொட்டுவோம். சில பேர் வீட்டில் அந்த ஃபன்னல் இருக்காது.
அந்த மாதிரி ஃபனல் இல்லைன்னா நம்ம டேரெக்டாக எண்ணெய் ஊற்றுவோம். அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் வந்து கீழே கொட்டி வேஸ்ட் ஆகிடும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம தூக்கி போடுற கொட்டாங்குச்சை இந்த மாதிரி எண்ணெய் பாட்டிலுக்கு மேலே வச்சுட்டு நம்ம அந்த ஓட்டை வழியாக நம்ம எண்ணெய் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் வந்து கீழே விழாது. அதுபோல் நம்ம வந்து இந்த சரட்டையை வந்து பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சரட்டை வந்து நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். நம்ம வந்து எண்ணெயை மட்டும் ஊற்றுனா போதும். ஒரு சொட்டு கூட நமக்கு வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆகவே செய்யாது. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம வந்து குட்டி குட்டியாக தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆசை ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை மாவை ஒரு கரண்டியில் எடுத்து குட்டி குட்டியாக நம்ம வந்து தோசை சுடணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து அடியில் ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியை நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியில் நம்ம வந்து தோசை மாவு சேர்த்துக்கலாம். தோசை மாவு சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு விரலை வச்சு அடியில் வந்து ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விரலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசை மாவு சேர்த்துக்கலாம். தோசை மாவு சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குட்டி குட்டியாக அழகாக தோசை சுட்டுடலாம். ஒரு தோசை ஊற்றுனதுக்கப்புறமா விரலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம விரலை எடுத்துட்டு இன்னொரு தோசை சுட்டுக்கலாம். இந்த மாதிரி விரலை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டாவது தோசை போடும்போது விரலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விரலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தோசை சுடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அழகாக குட்டி குட்டியாக நம்ம வந்து தோசை சுட்டு எடுத்துடலாம். நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால நான் வந்து இதில் எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சம் நெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான க்யூட்டான குட்டி குட்டி தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப ஆசை ஆசையாக சாப்பிடுவாங்க. இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து அடியில் வந்து ஓட்டை போடலை. ஓட்டை போடாத ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக நிரப்பிடாதீங்க, முக்கால் அளவுக்கு இருக்கிற மாதிரி இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டீம் பண்ணுற பாத்திரத்தில் தான் வேக வச்சு எடுக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுது, ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்போ இதை ஒரு கத்தியை விட்டு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதும் இதை வெளியே எடுத்துடலாம். எப்போவும் ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியில் இட்லி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இட்லியும் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்கு. எப்போவும் ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக கொட்டாங்குச்சியில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக நான் வந்து என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி கிரேவி. இந்த ப்ரொக்கோலி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ரெசிபி. வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து ப்ரொக்கோலி சேர்த்துக்கங்க. பாருங்கள், நம்மளோட இட்லி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்குன்னு. ஒரே மாவில் பஞ்சு போல் இட்லி, மொறு மொறு தோசைக்கு தோசை இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ரெசிபி போட்டிருக்கோம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.